ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சீட்டில் ஏதாவது ஓட்டை இருந்துச்சுன்னா அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். சீட்டு வந்து தகர சீட்டு போட்டிருப்போம், இல்லைன்னா ப்ளூ கலர் சீட்டு போட்டிருப்போம், இல்லைன்னா சிமெண்ட் சீட்டு, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. அதில் ஏதாவது ஓட்டை இருந்துச்சுன்னா மழை நேரத்தில் தண்ணி ஒழுகிட்டே இருக்கும். அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, இது பேர் வந்து தார் ஷீட்டு. இது வந்து நம்ம ஹார்ட்வேர் ஷாப்லலாம் கிடைக்கும். சைஸ் சொன்னோம்னா அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி கொடுப்பாங்க. கட் பண்ணி வாங்கிட்டு வந்து சைஸ் ஓட்டைக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி இந்த கவரை பிரித்து அப்படியே ஒட்டி விட்டுற வேண்டியதுதான். ஒட்டிட்டோம்னா அது அப்படியே வந்து சீட்டில் ஒட்டிக்கிடும். ஆனால் இது வெயில் நேரத்தில் மட்டும்தான் வாங்கி ஒட்டணும். அப்போதான் வெயிலுக்கு வந்து நல்லா காஞ்சி தார் மாதிரி சீட்டில் அப்படியே ஒட்டிக்கிடும். இப்போ இந்த சீட்டு வந்து எப்படி ஒட்டுறோன்ட்டு உங்களுக்கு நான் ஒட்டி காட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அந்த சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம வந்து சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறோம். கட் பண்ணி எடுத்துட்டு இந்த கவரை பிரித்து ஒட்ட போகிறோம். இந்த மாதிரி பிரித்து அந்த இடத்துல அப்படியே ஒட்டி விட்டுற வேண்டியதுதான். அவ்வளோதான். அப்படியே இது வந்து வெயிலுக்கு நல்லா காஞ்சி ஒட்டிக்கிடும். இப்படிதான் சீட்டை ஒட்டி முடிக்கணும். சீட்டு வந்து நல்லா அப்படியே ஒட்டிக்கணும். அப்புறம் ஒழுகாது ஓட்டையெல்லாம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.